Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹோட்டல் ஸ்டைலில் மேராக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேங்க. பாருங்கள், ஒரு மேராக்காய் வாங்கிட்டேன். அதாவது சவுசுக்காயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேங்க. பச்சை மிளகாய் ஒரு நாலு, மஞ்சள் தூளுங்க ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், சோம்பு பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், வேக வைக்கையில் அதை போடணும். பைத்தம்பருப்பு ஒரு ஐம்பது கிராம். சாப்பாட்லேயும் போட்டு சாப்பிட்லாம், புளிக்குழம்புக்கு தொட்டு இந்த கூட்டு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இதெல்லாம் நான் கட் பண்ணிவிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், சவுசவுக்காய் இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு அப்புறம் காமிக்கிறேங்க. பாருங்கள், மேராக்காய் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். பச்சை மிளகாய் வந்து இந்த முனையில் மட்டும் லைட்டாக கீறி கீறிடுங்க, ஃபுல்லாக கீறாதீங்க, அந்த விதையெல்லாம் கொட்டிடும். சின்ன வெங்காயம் கட் நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். பைத்தம்பருப்பு வந்து மூணு டைம் நல்லா அலசிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வந்து இதில் நம்ம வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி இந்த அளவு போட்டுக்கலாம், மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். குக்கரில் இது எல்லாத்தையும் ஒன்றா வைக்கணுங்க. இந்த குக்கரில் இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கணுங்க. பாருங்கள், பெரிய கிளாஸில் சென்டரில் இப்படி வச்சிடணும். இதில் வந்து பைத்தம்பருப்பு இருக்குதுங்க ஐம்பது கிராம், மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். இந்த அளவு தண்ணி வச்சுக்கணும் பருப்பு வேகிறதுக்காக. இப்போ இதை சுற்றி நம்ம வந்து இதை போட்டுறணும். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டுறணுங்க. அதாவது பச்சை பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் இதிலே போட்டுருவாங்க. தாளிக்கையில் நம்ம கடைசியில் தாளிக்கணும். தாளிக்கையில் நம்ம போட்டாக்க வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நறுக்கு நறுக்குன்னு ஒரு மாதிரி இருக்குங்க, வாயில் வந்துட்டு இருக்கும், வெங்காயம்லாம் வேகாமல் இருக்கும். அதனால் நான் இது எல்லாத்தையுமே போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இதில் எல்லாத்தையுமே நான் போட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கணுங்க. இது இதில் தாங்க சீக்கிரட்டே இருக்குது, பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். தாளிக்கிறது கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிக்கலாம். எல்லாத்தையும் ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கலாங்க, அப்புறம் பார்க்கலாம். இப்போது விசில் வச்சிடலாம். இது சோம்பு பொடிங்க. இந்த ஒரு பொருளை போட்டிங்கன்னா டேஸ்ட் அள்ளும். மேராக்காய் கூட்டு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எந்த கூட்டு பண்ணாலுமே சோம்பு சேர்க்கணுங்க. நல்ல கடைசியில் தாளிக்கையில் கடுகு உளுந்தம் பருப்பு தாளிக்கணும், சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பருப்பெல்லாம் நல்லா குழைய குழஞ்சி போயிருக்குது. இப்போ நம்ம வந்து ஆயில் ஊற்றி நல்லெண்ணெயை தவிர மற்ற எந்த ஆயிலில் வேணாலும் தாளிக்கலாங்க. கடுகு உளுந்த பருப்பு, கருவேப்பிலையை தாளித்து இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டுறணும். பருப்பு கடைசியாக போடணுங்க. இப்போ தான் நம்ம வந்து உப்பு சேர்க்கணும். ஏன்னாக்கா வெ வெந்துச்சுன்னா கம்மியாயிரும் இல்லைங்களா? அப்போ முன்னாடியே போட்டால் அதிகமாக போட்டுருவோம். பாருங்கள், கம்மியாயிடுச்சு கூட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கல் உப்பு சேர்க்கணும். கல் உப்பு சேருங்க. தூள் உப்பு போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. கல் உப்பு போட்டிங்கன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தாளிக்கலாம். கடலெண்ணெய் ஊற்றிருக்கேங்க. ஒரு கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். எப்போவுமேங்க கடுகு கருவேப்பிலை போடையில் அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும், இல்லைன்னா குபீர்னு பற்றிக்குங்க. எனக்கு நிறைய தடவை அந்த மாதிரி நடந்திருக்குது, பார்த்து செய்யுங்க. இப்போ வந்து மேரக்காய் வேக வச்சதை இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்கள். அதனால தான் நான் ஃபஸ்ட்லேயே உப்பு போட மாட்டேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கல் உப்பு போட்டால் போதுங்க. அவ்வளோதாங்க. இதை கிண்டி விட்டு தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. கிண்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பருப்பு போட்டுற வேண்டியதான். அதில் இதில் பருப்பு போட்டு கிண்டி விட்டுட்டேங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கையிலேயே நீங்கள் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப வந்து கெட்டியமாக இருந்தால் சாப்பிடையில கொஞ்சம் நல்லா இருக்காதுங்க. கூட்டுனா இது வந்து நான் சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்றதுக்காக வடகம் பொரிச்சிருக்கேன். சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்குங்க. மாம்பழம் தொட்டுக்குவேன். ஊறுகாய், மாம்பழம், வடகம் தொட்டுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க.
அவ்வளோதாங்க, நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கு. Thank you.
சூடான சாதம் பாருங்க, மேரக்காய் கூட்டு போட்டிருக்கிறேன். மாம்பழம், ஊறுகாய், வடகம் வறுக்கலைங்க. பார்த்தீங்களா, இப்படி தான் சாப்பிடுவேன் கூட்டு போட்டு. Thank you.